இப்போல்லாம் நம்ம எந்த வேலைக்கு அப்ளை பண்ணாலும் முன் அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஏன் கேட்குறாங்க அப்படின்ட்டு இன்றைக்கி தாங்க எனக்கு புரியுது. இது நம்ம தோட்டத்தில் ஆர்கானிக் முறையில் வளர்த்த காஷ்மீர் சில்லி. இயற்கை உரங்களை தூவி அதுலேருந்து வந்த காய்கள் பழங்கள் தான் இது. இது வீட்டுக்கு மிளகா பொடி வாங்க அரைக்கிறதுக்கு கடையில் வத்தல் வாங்கிட்டு வந்தேன். அந்த விதையை வந்து தூவி விட்டேன். அதுலேருந்து நாற்றுக்கள் வந்தது. அந்த நாற்றை எடுத்து தோட்டத்தில் ஊனி வச்சேன். சரி வீட்டுக்கு தேவைப்படுமே அப்படின்ட்டு அதுலேருந்து அந்த வந்த காய்கள் பழங்கள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே தாங்க பெரிய சொதப்பல் நடந்து போச்சு. இன்றைக்கி தோட்டத்துக்கு போயிருந்தாங்க. சரி எல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம மட்டும் ஏன் சும்மா உட்காந்துட்டு நம்மளால் முடிஞ்ச வேலையை ஏதாவது ஒன்று பார்க்கலான்னு போனேன். அப்போ தான் செடியில் வந்து மிளகா பழம் இருக்குது, அதை பறின்னு சொன்னாங்க. சரி பறிக்கலான்ட்டு உள்ளே போனேங்க. செடி பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. காய் பழம் எல்லாம் கொத்து கொத்தாக வந்து காய்ச்சிருந்தது. சரி நம்ம பழத்தை பறிக்கலாம் அப்படின்ட்டு போனேன். அப்புறம் நான் இங்கே நான் ஒரு கணக்கு போட்டேன். என்னென்னா இந்த முத்தின காயெல்லாம் பறித்தா இந்த மாதிரி தொட்டு பார்த்தேங்க, நெரு நெருன்னு சவுண்டு வந்துச்சு. இந்த காயெல்லாம் பறித்தா இதையும் காய வச்சா இந்த மாதிரி பழமாகி வத்தலாயிரும் அப்படின்னு நினச்சி நான் பறிச்சிட்டேங்க. அப்புறம் என்னங்க ஒரே திட்டு தான், ஏன் இந்த மிளகா பறிச்சேன்ட்டு. எப்பயுமே செடியில் இந்த பழத்தை பறித்து இதை காய வச்சாதாங்க இந்த மாதிரி வத்தல் ஆகுமா. இந்த காயை வந்து காய வச்சா இது வந்து ஆரஞ்சு கலரில் மாறி இது வந்து சண்டு வத்தல் அப்படின்னு விழுந்துருமா. இது பார்க்கவும் கலர் நல்லா இருக்காதான், அரைக்கிறதுக்கு உதவாதங்க. இப்போ தாங்க எனக்கு புரிஞ்சது. உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?